இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் எங்கள் பாவங்களை உணர்ந்து உம்மிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது நீர் எங்களை மன்னித்து எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். மேலும் நாங்கள் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர். உமது வார்த்தை வழியாக, உமது அருள் பிரசன்னத்தின் வழியாக எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றீர். நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் செய்த பாவங்களை உணர்ந்து வழி தவறிச் சென்ற தருணங்களை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே வரும்பொழுது அவர் நம்மை மன்னிக்கின்ற இறைவனாக இருக்கின்றார் என்பதை தெல்லம் தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. எனவே நாம் ஆண்டவரிடத்திலே மனம் மாற்றம் பெற்றவர்களாக நல்வாழ்க்கை வாழ ஆசை உள்ளவர்களாக வருவோம். அவர் நமக்கு நல்வாழ்க்கையை கொடுப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எவ்வாறு மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்றார். நாம் மற்றவர்களை மன்னிக்கும்போது கடவுள் நம்மை மன்னிப்பார் என்று கூறுகிறார். மேலும் அவர் இவ்வாறு கூறுகின்றார், கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம் எவ்வாறு கொடுக்கின்றோமோ அதே போல இறைவன் நமக்கு கொடுப்பார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். மேலும் அவர் கூறுகிறார், எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்று. இயேசு ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருப்பவரே, உமது ஆசீர்வாதத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் எங்களுடைய சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக விளங்க அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்றவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.